உனக்கு செண்டு பூ வாசம் இல்ல.
செல்வி சீமானே தேவி.
இன்னைக்கு செண்டு பூ வாசம் இல்ல, செண்டு பூ வாசம் இல்ல.
ஆமா ஆமா.
என் என்ன பெத்த ஐயா, என்ன பெத்த ராசமே, என் பிள்ளை மனம் வாசம் மாற்று.
ஆ வடமாச்சோ போரே.
என் அப்பா இன்னைக்கு நம்ம வந்து வந்து ஆழம் கட்டி வந்து வந்து ஆழம் கட்டி.
சரி.
என் என்ன பெத்தப்பா, என்ன பெத்த ராசமே, நீ பெத்த மக்கள் ரெண்டு பேரும் நான் பால் பூச.
செய்து வந்தோம் போரே.
என் அப்பா இன்னைக்கு நான் பால் பூச செய்து வரோம், பால் பூச செய்து வரோம்.
ஆமையா.
என் என்ன பெத்த ஐயா, என்ன பெத்த ராசாவே, நாளைக்கு நீங்க பெத்த மக்கள் ரெண்டு பேரும் எனக்கு வேண்டவரம் கிடைக்கலையே.
ஆ இல்லையா போரே.
என் அப்பா நீங்க வேண்டவரம் கிடைக்கலையே, வேண்டவரம் கிடைக்கலையே.
சரி.
ஏன் என்ன பெத்த ஐயா, என்ன பெத்த ராசாவே, நான் கட்டி மாவன் வாரி வரோம்.
தங்கம்
என் அப்பா இன்னைக்கு நான் கட்டி மாவன் வாசல்ல, கட்டி மாவன் வாசல்ல.
அப்படி.
ஏன் என்ன பெத்த ஐயா, என்ன பெத்த ராசாவே, உனக்கு இன்னைக்கு வடக்க நல்ல ஒரு கணம்.
ஆ அப்படி தமிழே.
என் அப்பா இன்னைக்கு வடக்க ஒரு கணம், வடக்க ஒரு கணம்.
சரி.
ஏன் என்ன பெத்த என்னையா, நம்ம இன்னைக்கு வாசல்ல பார்க்கணும்.
ஆ பால்கிணறா அப்படி தமிழே.
நீங்க பெத்த மக்கள் ரெண்டு பேரும் நம்ம பால் ஒன்று குடிக்கலையே, பால் ஒன்றும் குடிக்கலையே.
ஆ
ஏன் என்ன பெத்த ஐயா, என்ன பெத்த ராசாவே, உங்களுக்கு பகவானும் செஞ்சுட்டானா?
முத்து. ஆமா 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 ஆமா. ஒரே திவி திவி
ஏ முத்து, என் அப்பா நீங்க தெக்க வருகிறாரா, தெக்க வருகிறாரா?
ஒரே.
தயாரடிக்கலாமா? என் அம்மா நீங்க தெக்க வருகிறாரா, தெக்க வருகிறாரா?
சரி.
ஏ என்ன பெத்த?